கடலைக்கறி வைக்கிறதுக்காண்டி அரை கிலோ கடலை ஊற வச்சு வேக வச்சு 2 உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு வச்சுருக்கு. உப்பு போடலை, வேக வச்சு வச்சுருக்கு. பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துருக்காங்க தேவையான அளவுக்கு. எண்ணெய் காயட்டும். கடலைக்கறிக்கு இஞ்சி, பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, பச்சை மிளகாய், தேங்காய், அரை மூடி தேங்காய், பெருஞ்சீரகம் ஒரு கரண்டி, சிக்கன் மசாலா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு சீரகம் சேர்த்துருக்காங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துருக்காங்க. பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. கருவேப்பிலை சேர்த்துருக்காங்க. வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்காங்க. ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தக்காளி சேர்த்துருக்காங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். அடுப்பு சின்ன அடுப்பு, பாத்திரம் பெரிய பெரிய பாத்திரம், அதனால் மிக்கமாக இருக்குது. சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. கடலைக்கறி, கருப்பு கடலை குக்கரில் ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கு. நல்லா வெந்துட்டு அது கூட 2 உருளைக்கிழங்கு. சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, எல்லாத்துக்கும், குப்பூஸுக்கு, எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். மசாலா தேங்காய், அரை மூடி தேங்காய், பெருஞ்சீரகம், சிக்கன் மசாலா அரைச்சி வச்சுருக்கு. சோம்பு. தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துருக்காங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலையை இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்காங்க.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்காங்க. கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ கடலை சேர்த்துருக்காங்க. கடலை வேக வச்சுருக்க கடலையை ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. இதை கொஞ்சம் உடச்சும் போடலாம், உடைக்காமலையும் போடலாம். இது நான் இப்போ கிழங்க கொஞ்சம் உடச்சி விடுவேன், அதனால் கட்டி கூடிரும். சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. சாப்பாடு கூட நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். நல்லா கிழங்கு வெந்துட்டு கிழங்கு இப்படி உடச்சி விட்டால் போதும், கொஞ்சம் கட்டி கொடுத்துரும். கடலை குழம்பு ரெடி ஆகிட்டு மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்றைக்கி நம்மளுக்கு சாப்பாட்டு கூட குப்பூஸ். சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.